Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் 1/4 கப் ரவை இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா அருமையான சுவையான ரவை பாயசம் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாங்க. அதுவும் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவு வந்து தாராளமாக ஒரு 4லேருந்து 5 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு நெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக உடைச்ச முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுகள் வந்து உங்களுடைய விருப்பம்தாங்க. முந்திரி பருப்பு பாதாம் பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசான பொன்னிறம் வந்ததும் இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது இந்த நெய்யில் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவையை சேர்த்துக்கலாம். 1/4 கப்புன்றது 50 கிராம் அளவுக்கு இருக்கும். நெய்யில் ரவை நல்லா வறுப்படணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நெய் நல்லா வறுத்துட்டு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது 125 மில்லி அளவுக்கு தண்ணி இருக்கும். நான் கீழே எல்லாமே மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேங்க, பார்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த ரவை வந்து அந்த தண்ணியில் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்ததும் இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் இப்போ இதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதாவது அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து ஒரு நிமிஷம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணாலே ரவை நல்லா அதோடு சேர்ந்து நல்லா கலந்துரும். கட்டி எதுவும் கட்டாது. இப்போ பாருங்கள், ரவை நல்லா கலந்தாச்சு பாலோடு சேர்த்து. இப்போது இதில் ஒரு 75 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 75 கிராம் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சாதாரணமாக வந்து வெள்ளை சர்க்கரை அதிகமாக பயன்படுத்துறது இல்லைங்க. ஆனால் சில ரெசிபீஸ்க்கு மட்டும் நம்ம வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தினா அதோடைய சுவையும் கலரும் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம சேர்க்குறோம். நீங்கள் வந்து சுத்தமாக வெள்ளை சர்க்கரையே பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். சர்க்கரை சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பாதாமும் முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ மேலே அப்படியே இருக்கிறது வந்து இந்த நெய்யுடைய கலர் தான் பாருங்கள். பால் நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் பால் நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரவை பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லா அருமையான சுவையில் சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான ரவை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.